வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேற்று கோயம்புத்தூர்ல நடந்த பிரதமர் மோடி அவர்களுடைய ரோட் ஷோ, இன்னைக்கு சேலத்தில் நடந்த பாஜகவுடைய பொதுக்கூட்டம், இது குறித்து சில தகவல்களை பார்க்க போறோம். பாஜகவுடைய கோவை மோடி அவர்களுடைய ரோட் ஷோ ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள் கூட என்ன விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த சாலைகளுடைய இரண்டு புறங்கள்ல பொதுமக்கள் வந்து நிற்பாங்கல்ல, பாஜகவினர் மோடி அவர்களுக்கு வரவேற்பு கொடுப்பாங்க. அந்த ஓரத்தில் நின்றுக்கிற சாலை ஓரத்தில் நின்றுக்கிற பாஜகவினர் ஓடி போய் முன்னாடி போய் போய் வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக பார்த்தா கூட்டம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஆனால் ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் இது மாதிரி ரோட் ஷோ பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் வந்து நடக்குது. இப்போ உலகத்திலே ரொம்ப பாப்புலரான ஒரு தலைவர் நரேந்திர மோடி. நரேந்திர மோடி அவர்களை பார்க்கறதுக்காக நம்ம வந்து சாலை ஓரத்தில் நான் வந்து நின்றுக்கிருக்கேன் அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த ரேலி பார்த்தீங்க அப்படின்னா 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் கிடையாது. 2.5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தான் அந்த ரேலியுடைய அந்த ரோட் ஷோவுடைய டிஸ்டன்ஸு. நேற்று கூட பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் 2.5 கிலோமீட்டர் அளவுள்ள ரோட் ஷோவில் தான் வந்து கலந்துக்கிட்டாரு. அப்போ வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அப்போ பிரைம் மினிஸ்டர் என்னை வந்து கடந்து போறாரு அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட்டு நான் நிற்கிற இடத்துல இருந்து கடந்து போகிற வரைக்கும் பார்ப்பேன். பிறகு நான் முன்னாடி போவேன். முன்னாடி போய் முன்னாடி போய் போய் அவரை வந்து நான் பார்க்கறதுக்கு தான் நான் முயற்சி வந்து பண்ணுவேன். அதுதான் நடந்திருக்கு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை கிராஸ் பண்ணும்போது பொதுமக்கள் பார்க்குறாங்க. கிராஸ் பண்ண உடனேயே கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கணும், முன்னாடி போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி முன்னாடி டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி போயிருக்காங்க. இதுதான் ஆக்சுவலாக நேற்று வந்து நடந்திருக்கு. இதில் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. திமுக அதிமுக பாஜகவை இப்படி தான் கடந்த 3 வருடமாக விமர்சனம் வந்து பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ அண்டர் எஸ்டிமேட்டு பாஜக பண்ணுறதுக்கு வேலையே கிடையாது. பாஜகவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறது அவங்கள அவங்களே ஏமாத்திக்கிறதுக்கு சமம் அப்படின்னு நான் தொடர்ந்து வந்து சொல்லிக்கிருக்கேன். அதுதான் உண்மை. நேற்று நடந்த அந்த பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய ரோட் ஷோ வந்து முடியும் போது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த பிரைம் மினிஸ்டர் பண்ணியிருக்காரு. 1998 பிப்ரவரி 14ஆம் தேதி கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய பாம் பிளாஸ்ட் வந்து நடந்துச்சு பார்த்தீங்களா. 58 அப்பாவி பொதுமக்கள் வந்து அந்த பாம் பிளாஸ்ட்ல இறந்து போறாங்க. இப்பையும் பல பேர் படுகாயத்தோட கை போய், சில பேருக்கு காலு போய், இல்லை காலு வந்து நடக்க முடியாம இன்னும் வலியோட இன்னும் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கோயம்புத்தூர் மக்களுடைய வாழ்க்கையில அந்த கோவை பாம் பிளாஸ்ட் அப்படிங்கிறது ஒரு கருப்பு புள்ளியாக வந்து மாறிடுச்சு. பல பேருடைய வாழ்க்கையை தலைகீழாக மாத்திருச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். அந்த பாம் பிளாஸ்ட்ல இறந்து போன 58 அப்பாவி பொதுமக்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காரு நேற்று பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிறத பார்க்குறோம். எனக்கு எப்போதுமே ஒரு டவுட் வரும். கரெக்டாக பிப்ரவரி 14ஆம் தேதி எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த கோவை பாம் பிளாஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அன்னைக்கு இறந்து போனவங்களுடைய நினைவை வந்து போற்றுறாங்களா, அவங்களுடைய நினைவுக்கு வந்து அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறாங்களா அப்படிங்கிறத தேடி பார்க்கும்போது யாருமே மேக்சிமம் பண்ண மாட்டாங்க. ஒரே கட்சி, தமிழகத்தில் ஒரே கட்சி கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட்ல இறந்து போனவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறாங்க அப்படின்னா அது பாஜகவாக தான் இருக்க முடியும். இப்போ கூட ஆர்எஸ்புரத்தில் நடந்த நிகழ்ச்சியில, புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியில அண்ணாமலை வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த வகையில பிரதமர் மோடி அவர்கள் கோயம்புத்தூர்ல இறந்து போனவங்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதன் பிறகு எஸ்ஆர் சேகர் இருக்காரு பார்த்தீங்களா, பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகி. அவர் முக்கியமாக சில விஷயங்களை வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிக்கிருந்தாரு. இந்த கோவை பாம் பிளாஸ்ட் நடந்தப்ப என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிக்கிருந்தாரு. இதை பின்னணியில பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை தான் எஸ்ஆர் சேகர் அவர்களை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய பக்கத்தில் கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கிறது. நிப்பாட்டி இந்த கோவை பாம் பிளாஸ்ட் தொடர்பாக பிரைம் மினிஸ்டர்கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தான் கையை பிடிச்சி எஸ்ஆர் சேகர் அவர்களை கூட்டிட்டு வந்து மோடி அவர்கள் பக்கத்தில் நிப்பாட்டி அண்ணாமலை அவர்கள் பின்னாடி போய் வந்து நின்னாரு. அந்த வீடியோவை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. எஸ்ஆர் சேகர் அவர்களை விட இந்த கோவை பாம் பிளாஸ்ட் குறித்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு வேற பெருசா யாரையும் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அந்த கோவை பாம் பிளாஸ்ட்ல படுகாயம் அடைந்தவர், கோவை பாம்பிளாஸ்ட்ல பாதிக்கப்பட்டவர் எஸ்ஆர் சேகர் அவர்கள். அவரும் படுகாயம் அடைஞ்சாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால அவர் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணாரு பிரைம் மினிஸ்டர்கிட்ட. பிரைம் மினிஸ்டர் அவர் எக்ஸ்பிளைன் பண்ண எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டாரு. சோசியல் மீடியாவில் கூட ஒரு பதிவு போட்டிருக்காரு. வேர்ல்டு பாப்புலர் ஒரு லீடர்கிட்ட பேசுறதுக்கு, இது குறித்து ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு நேரம் வந்து கிடைச்சிச்சு. இதற்கு அண்ணாமலைக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவர் தான் இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு உருவாக்கி கொடுத்தாரு. போய் பிரைம் மினிஸ்டர்கிட்ட கொண்டு போய் பக்கத்தில் நிப்பாட்டி வச்சது இதெல்லாம் அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காரு. இது அண்ணாமலையுடைய ஒரு முக்கியமான ஒரு குணமாக பார்க்குறேன். அவர் வந்து நிறைய மேடைகளில் இப்போ பிரதமர் பக்கத்தில் வந்து அண்ணாமலை நிற்கிறாரு அப்படின்னா நிறைய பேரை பாஜகவுடைய தொண்டர்கள், முக்கியமான நிர்வாகிகள், கட்சிக்காக கடுமையாக எஃபர்ட் போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள கொண்டு வந்து மோடி அவர்கள் பக்கத்தில் வந்து நிப்பாட்டணும், மோடி அவர்கள்ட்ட பேசுறதுக்கு ஒரு சுச்சுவேஷனை வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பத்திலிருந்தே அவர் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு சேலத்தில் நடந்த பாஜக பொதுக்கூட்டம் வந்து நடக்குது. மோடி அவர்கள் பக்கத்தில் வந்து அண்ணாமலை வந்து உட்காந்துருக்காரு. அண்ணாமலை அவர்கள் பேச வந்து போறாரு. அண்ணாமலை ஸ்டேஜில் பேச போகிறதுக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்குறாரு. என்ன அப்படின்னா, நான் வந்து பேச போக போகிறேன், இந்த இடம் வந்து காலியாக இருக்குது, பக்கத்தில் பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து உட்காந்துருக்காரு. ராமதாஸ் அவர்களை உங்கள் பக்கத்தில் வந்து உட்கார வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர்கிட்ட பர்மிஷன் கேட்டு பிரைம் மினிஸ்டர் ஓகே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ராமதாஸ் அவர்களை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அண்ணாமலை வந்து பேச வந்து போறாரு. இதை நம்ம பார்க்குறோம். ஓகே, அதனால மோடி அவர்களுடைய, ஏன்னா வேர்ல்டு பாப்புலர் லீடர் மோடி, அவருடைய பக்கத்தில் தான் நிற்கணும், நம்ம தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் முடிஞ்ச அளவு யார் யாரெல்லாம் கட்சிக்காக உழைக்கிறாங்களோ அவங்கள வந்து மோடி பக்கத்தில் வந்து நிப்பாட்டி வச்சு அழகு பார்க்கறது ஒரு கட்சியுடைய தலைவராக அண்ணாமலை சிறப்பாக செய்கிறாரு அப்படிங்கிறத நான் வந்து பார்க்க முடியுது. அதை பல ஸ்டேஜில் வந்து பார்க்குறோம். உதாரணம், நேற்று எஸ்ஆர் சேகர் அவர்கள் இது மாதிரி பல்லடத்தில் நடந்த பாஜக பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், இது மாதிரி பல எக்ஸாம்பிளை நம்ம வந்து கொடுக்க முடியும். இது போன்ற அண்ணாமலையுடைய நேச்சுரல் பிஹேவியர் காரணமாக தான் நாளுக்கு நாள் அவருக்கு ஆதரிக்கக்கூடிய, அவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபாலோவர்ஸுடைய கூட்டம் அதிகரிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நேற்று சேலத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரைம் மினிஸ்டர் எமோஷனல் ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. குறிப்பாக ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி கைலாஸ் மானசரோவர் அந்த பயணம் வந்து மேற்கொள்ளும் போது சேலத்தை சேர்ந்த ஒரு நண்பர் வந்து எனக்கு இருந்தார். அவர் வந்து சேலத்தில் வந்து என்னென்ன சிறப்பான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த நினைவுகளை இப்போ நான் ரீகால் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். ஆடிட்டர் ரமேஷுடைய நினைவை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர், பாஜகவுடைய ஒரு முக்கியமான நிர்வாகியாக இருந்தார். 2013 ஜூலை 19 அப்ப அவர் சேலம் மரவனேரியில படுகொலை வந்து செய்யப்பட்டார். ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுடைய நினைவை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அங்கே இருந்த அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்ட எல்லாருமே எழுந்து நின்று ஆடிட்டர் ரமேஷ் உட்பட கட்சியுடைய வளர்ச்சிக்காக உயிர் தியாகம் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, எல்லாத்துடைய நினைவாக நம்ம கொஞ்சம் அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் ஒரு வேண்டுகோளை வந்து முன் வச்சிருக்காரு. இது மாதிரி சேலம் பொதுக்கூட்டத்தில் ஃபர்ஸ்ட் ஒரு 15 நிமிஷம் எமோஷனலாக பிரைம் மினிஸ்டர் வந்து பேசினாரு. அடுத்து வழக்கம் போல திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசினாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. கோவை பிரைம் மினிஸ்டருடைய ரோட் ஷோ, சேலத்தில் பாஜக பொதுக்கூட்டம், இது குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே பிரைம் மினிஸ்டரோட மேடையை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாஜகவுடைய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணினால திமுகவுடைய அலையன்ஸை பிரேக் பண்ண முடியுமா, ஜெயிக்க முடியுமா, ஜெயிச்சா எத்தனை தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.